ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Burma's Kitchen தமிழில் நம்ம உடைத்து ஊற்றிய முட்டை குழம்பு தான் பார்க்க போகிறோம். ட்ராப் எக் ட்ராப் குழம்பு ரெசிபி. ஸோ அதுக்கு தேவையானது நிறையா தக்காளி. ஸோ குழம்பு நம்ம கொஞ்சம் கூட வைக்க போகிறோம், அதனால் இவ்வளோ தக்காளி எடுத்திருக்கோம். ஸோ அந்த தக்காளியை நல்லா வந்து இப்போ பிளெண்டர், மிக்ஸி இதெல்லாம் போட்டால் அந்த அளவுக்கு டேஸ்ட் வராது. ஸோ நல்லா ஒரு கல்லுப்பு போட்டு நல்லா க்ரஷ் பண்ணிக்கணும். நம்ம ஹேண்ட்லேயே வந்து நல்லா க்ரஷ் பண்ணிக்கணும். நல்லா க்ரஷ் பண்ணி இந்த மாதிரி பண்ணிட்டோம்னா குழம்பு ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். பிளெண்டர்லாம் போட்டிங்கன்னா அந்த அளவுக்கு ருசியாக இருக்காது. ஸோ நெக்ஸ்ட் வந்து இது இப்போ இந்த குழம்பு ரெசிபி வந்து எங்கள் அம்மா தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஒரு கடாய் வச்சாச்சு, அதில் வந்து நல்லெண்ணெய் தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு போட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்து ஆனியனை ஸ்லைஸாக நமக்கு எவ்வளோ தேவையோ இந்த ரெசிபிக்கு அதுக்கேற்ற ஆனியனை நல்லா ஸ்லைஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதையும் நல்லா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஆனியன் குயிக்காக குக் ஆகணுன்றதுக்காக ஒரு ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு. ஆல்ரெடி நம்ம த தக்காளிலையும் உப்பு போட்டிருக்கோம், இதுலேயும் உப்பு போட்டிருக்கோம். ஸோ பார்த்து உப்பு போடணும். நெக்ஸ்ட் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஏன்னா எந்த ஒரு நான்வெஜ் ரெசிப்பியாக இருந்தாலும் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணோம்னா அந்த குழம்பு நம்ம வீடு எதுவுமே பேட் ஸ்மெல்லு இருக்காது. ஸோ நல்லா ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. ஸோ இஞ்சி பூண்டு போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இது நம்ம இந்த ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கோம். மஞ்சள் தூளும் பார்த்திங்கன்னா எக் கறிக்காக தான் போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து டூ டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், ஒன் டேபிள் ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், அது வந்து கலருக்காகவும் நல்லா காரத்துக்காகவும் ஆட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து கொத்தமல்லி தூள், அதையும் நம்ம வந்து one and half table spoon add பண்ணியாச்சு. ஸோ ஆட் பண்ணி இந்த வெங்காயத்தோடு நல்லா வந்து இந்த மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் நம்ம க்ரஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா டொமேட்டோ, அந்த தக்காளியை வந்து நல்லா வந்து எடுத்து அந்த மசாலாவில் போட்டுடணும். ஸோ போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த ஒன்றோடு ஒன்று எல்லாமே நல்லா பிளெண்ட் ஆகி நல்லா வரணும். ஸோ அப்படியே வந்து ஒரு மூடி வச்சுடுங்க, ஒரு டூ மினிட்ஸ் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம லிட்டை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஸோ பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு ரொம்ப நல்லா வெந்திருக்கு. ஸோ இது தக்காளி வெங்காயம் எல்லாம் வந்து நல்லா மர்ஜ் ஆகி நல்லா ஒரு மிக்ஸ் ஆகி நல்லா ஒரு ஒரு கிரேவி பதத்துக்கு வந்திருக்கும். ஸோ நெக்ஸ்ட் மிக்ஸ் பண்ணி விடணும். ஒன்றோடு ஒன்று அந்த தக்காளியெல்லாம் தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா கரைஞ்சி நல்லா வரணும். அதுக்கப்புறம் நமக்கு தே எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து எடுத்து தண்ணி ஊற்றிக்கலாம். எவ்வளோ குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றலாம். ஏன்னா கொஞ்சம் கூடவே ஊற்றினா தான் அந்த எக்கெல்லாம் வெந்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து கொத்தமல்லியில் இருக்கிற நான் அந்த தண்டு மட்டும் எடுத்து போட்டுக்கிட்டாங்க, நல்லா ஃப்ளேவர் கிடைக்க. நெக்ஸ்ட் வந்து எக்கு வந்து ஒரு ஒரு எக்காக வந்து பொறுமையாக உடையாமல் எடுத்து ஊற்றணும். உங்களுக்கு கான்ஃபிடெண்ட்டாக புது எக்கு அப்படின்னு இருந்துச்சுன்னா அப்படியே ஊற்றிடலாம். இல்லை கொஞ்சம் டவுட்டாக ஏதாவது எக்கு வாங்கி ஒரு டூ டேஸ் ஆயிடுச்சு, த்ரீ த்ரீ டேஸ் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு குட்டி பவுல் எடுத்து அதில் எடுத்து நம்ம ஒன் பை ஒன் ஊற்றினோம்னா எக்கு ஏதாவது கெட்டு போயிருந்தால் கூட நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு இது பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நல்லா எக்கு நல்லா மூடி லிட்டை மூடி வச்சிடுங்க. நல்லா எக்கு வந்துடும். ரொம்ப மிக்ஸ் பண்ணக்கூடாது, லைட்டாக நான் ஃபாஸ்ட் மூமெண்ட்டில் போட்டிருக்கனால உங்களுக்கு அப்படி தெரியுது. ஸ்லோவாக தான் மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுடுங்க, வெந்துடும். இந்த பச்சை மிளகா வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அரோமாக்காக தான் போட்டிருக்காங்க. இப்போ பாருங்கள், ரொம்ப எம்மியான டேஸ்டியான உடச்சி ஊற்றிய முட்டை குழம்பு ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Okay friends, thanks for வாட்சிங். Like, share, comments and subscribe my channel. Thank you friends, bye.